ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் நவாஸ்கனியை அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது தொடர்பாக மனிதநேய மக்கள் கட்சி சார்பில் செயல் வீரர்களின் கூட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ்கனி மீண்டும் போட்டியிடும் நிலையில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்வது தொடர்பாக ராமநாதபுரம் நாடாளுமன்ற மனிதநேய மக்கள் கட்சிகளின் சார்பில் ராமநாதபுரம் தொகுதி பொறுப்பாளரும் தமுமுக மாநில துணை பொதுச் செயலாளருமான எஸ் சலிமுல்லா கான் தலைமையில் தனியார் மகாலில் செயல் வீரர்களின் கூட்டம் நடைபெற்றது. இதில் மனிதநேய மக்கள் கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் சமது, ராமநாதபுரம் மாவட்ட கழக செயலாளரும் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினருமான காதர் பாஷா முத்துராமலிங்கம், ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் இந்திய முஸ்லிம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ்கனி ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் தமுமுக மாநில செயலாளர் சாதிக் பாஷா, மனிதநேய மக்கள் கட்சி அமைப்பு செயலாளர் மிட்டாய் காதர் மைதீன், தலைமை பிரதிநிதிகள் ஹுசைன் கனி, தலைமை பிரதிநிதி வழக்கறிஞர் சம்சுதீன் சேட், மாவட்ட தலைவர்கள் மத்திய மாவட்ட தலைவர் பிரீமியர் இப்ராஹிம், தெற்கு மாவட்ட தலைவர் வாவா ராவுத்தர், மேற்கு மாவட்ட தலைவர் ஷேக் அப்துல்லா, கிழக்கு மாவட்ட தலைவர் பட்டாணி மீரான் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை தமுமுக நகர் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.